Kolkata-ல் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட விவகாரத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கும் சூழலில் பயிற்சி மருத்துவர்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சீனியர் டாக்டர்கள் ஐந்து பேர் ராஜினாமா செய்திருப்பது கொல்கத்தாவில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டார். இந்த வழக்கு பல போராட்டங்களுக்கு பின் மாநில காவல்துறையிடமிருந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் கொல்கத்தாவில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் சிபிஐ அக்டோபர் ஏழாம் தேதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளது. அதில் தன்னார்வலராக காவல்துறையினருக்கு உதவிகள் செய்து வந்த தற்காலிக பணியாளர் சஞ்சய் ராய் தான் பெண் மருத்துவரை வன்கொடுமை செய்து கொன்றுள்ளார் என கூறப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் இருநூறு பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து சிபிஐ அதிகாரிகள் பேசும்போது, கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு கருத்தரங்க கூடத்துக்கு சஞ்சய் ராய் வந்ததும் முப்பது நிமிடங்கள் கழித்து அவர் வெளியேறியதும் தெரிய வந்துள்ளது. உடற்கூராய்வு அறிக்கைப்படி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டுள்ளார். அவரது உடலின் உட்புறமும் வெளிப்புறமும் இருபத்தி ஐந்து காயங்கள் இருந்தன. அவரது விரல் நகங்களில் இருந்த இரத்த மாதிரி சஞ்சய் ராயின் இரத்தத்துடன் பொருந்துகிறது. எனவே பெண் மருத்துவரை சஞ்சய் ராய் தான் வன்கொடுமை செய்து கொன்றுள்ளார் என்பது உறுதியாகிறது. இவ்வாறு அவர்கள் கூறுகின்றனர். மேலும் கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்ததாக அதில் கூறப்படவில்லை. பெண் மருத்துவர் கொல்லப்பட்ட தகவல் அறிந்து அவரது பெற்றோர் மருத்துவமனைக்கு சென்றபோது அவர்களிடம் சடலத்தை காட்டாமல் மூன்று மணி நேரம் காக்க வைத்ததாகவும் தடயங்களை அழிக்க முயன்றதாகவும் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கொலையை தற்கொலை என மாற்ற குளறுபடிகள் நடந்ததாகவும் கூறப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் மற்றும் தாலா காவல் நிலையத்தின் பொறுப்பு அதிகாரி அபிஜித் மோண்டல் ஆகியோர் சாட்சியங்களை கலைக்க முயன்றதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த இருவரும் சிபிஐயின் விசாரணை வளையத்துக்குள் இருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே மாநில சுகாதாரத்துறை செயலாளர் என் எஸ் நிகாமை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து இளநிலை மருத்துவர்கள் ஆறு பேர் கடந்த ஐந்தாம் தேதி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த வழக்கை சிபிஐ மெதுவாக விசாரித்து வருகிறது. உயிரிழந்த பெண் மருத்துவரின் குடும்பத்தினருக்கு விரைவாக நீதி கிடைக்க வேண்டும்.
எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை போராட்டம் தொடரும், இது எங்கள் கடைசி முயற்சி என அவர்கள் கூறியிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் ஐந்து பேர் தங்கள் பணியை ராஜினாமா செய்துள்ளனர். அவர்கள் ஊழல் நிறைந்த சுகாதார அமைப்புக்கு முற்றுப்புள்ளி வைப்பது, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்குவது மற்றும் இறந்த மாணவிக்கு நீதி கிடைப்பது ஆகியவற்றை முன்வைத்து தங்களின் பணியை ராஜினாமா செய்துள்ளனர். இதுகுறித்து ராஜினாமா செய்த மருத்துவர்கள் கூறும்போது, பயிற்சி மருத்துவர்கள் உயிரை பொருட்படுத்தாமல் போராடும் போது நாங்கள் அமைதியாக இருக்க முடியுமா? எங்களின் ராஜினாமா கடிதம் ஏற்கும் வரை நாங்கள் எங்கள் பணியை தொடர்வோம் என கூறியுள்ளனர். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில அரசு மருத்துவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக கூறியதை அடுத்துதான் இரண்டு மாத காலம் நடந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் மாநில அரசின் மருத்துவமனையில் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி நோயாளியின் குடும்பத்தினர் மருத்துவரை தாக்கியதை கண்டித்து மீண்டும் போராட்டம் தொடங்கியது. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான பணிச்சூழலை உருவாக்கித் தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி கடந்த அக்டோபர் நான்காம் தேதி ஐந்து மருத்துவர்கள் போராட்டத்தை தொடங்கினர். அடுத்த நாள் அது உண்ணாவிரத போராட்டமாக அறிவிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தை ஆதரித்து மருத்துவர்கள் தங்களின் ராஜினாமா கடிதத்தில் கையெழுத்திடுவதை பயிற்சி மருத்துவர்கள் கைத்தட்டி வரவேற்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.